வணக்கங்க. தமிழ் மாதம் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. அதுலேயும் ஆடி மாதம்னா இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். ஆடி மாதம் பிறந்ததும் தட்சிணாயனம் ஆரம்பிக்குது. ஆடி முதல் மார்கழி வரை இருக்கிற காலத்தை தான் தட்சிணாயன காலம்னுவாங்க. அதாவது சூரியன் தெற்கு பக்கமா வலம் வருது. இந்த புண்ணிய காலகட்டத்துல மக்கள் புனித நதிகள்ல நீராடுறது மிகவும் விசேஷம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆடி மாதத்துல இருந்து தான் பண்டிகைகளோட தொடக்கம் ஆரம்பிக்கிறது. கிராமப்புறத்துல காவல் தெய்வமா விளங்குற அம்மன், மாரியம்மன், ஐயனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி, அதுக்கப்புறமா கன்னியம்மா, இப்படி பல கிராம தேவதைகளுக்கு பூஜை விழாக்கள், அப்புறம் கூழ்வார்த்தல்னு நிறைய விசேஷங்கள் நடைபெறும். ஆடி மாதத்துல தான் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவில்ல 12 நாட்கள் அம்மனோட ஆடி தபசு கோலாகலமாக கொண்டாடப்படுது. ஹரியும் சிவனும் ஒன்றே அப்படிங்கிற தத்துவத்தை உலகத்திற்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த விழா நடத்தப்படுதாம். அதே மாதிரி ஆடி மாசத்துல வர்ற புதுநீர் வர்றதைத்தான் பல நூற்றாண்டுகளா தமிழர் மரபா கொண்டாடிக்கிட்டு வராங்க. ஆடி மாசத்துல சிவனோட சக்தியை விட பார்வதியோட சக்தி அதிகமா இருக்கும். அதனால பெண் தெய்வங்களை நம்ம விசேஷமா எப்பயுமே வழிபடுவோம். தமிழ் மாதங்கள்லயே ஆடி மாதத்துல தான் அதிகபட்ச அளவுக்கு அம்மன் கோயில்கள திருவிழா நடக்குது. அதனால அம்மன் கோவிலை தேடி தேடி போய் பிரியமா பெண்கள் சுத்திட்டு வர்றதுங்கிறதும் கும்பிட்டுட்டு வர்றது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஆடி மாசத்தை ராமாயண மாதமா அம்மாநில மக்கள் கருதுறாங்க. ஆடி அமாவாசைக்கு அன்னைக்கு மறைஞ்ச முன்னோர்களுக்கு பிதிர்க்கடமைகள் செஞ்சா ஆண்டு முழுவதும் பித்திருக்களுக்கு கடன் கொடுத்த ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆடி பௌர்ணமி அன்னைக்கு தான் ஹயக்ரீவர் அவதாரம் நிகழ்ந்தது. அதே மாதிரி ஆடி பௌர்ணமி அந்த தினங்கள்ல தான் வைணவ தலத்திலையும் சிறப்பு வழிபாடெல்லாம் நடைபெறும். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல காய்கறிகள் நிறைய பயிரிடுவாங்க. அதை வச்சு கதம்ப சாதம் படைச்சி கடவுளை கும்பிடுறதும் ஒரு ஐதீகம். ஆடி மாதம் சுக்ல தசமியில தான் தேவா திக்தேவா த விரதம் அப்படிங்கிறது இருக்கணும். அன்னைக்கு திக் தேவதைகளை அந்தந்த திக்குகளில் வணங்கி பூஜிக்கிறது நினைச்சது நடக்கும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம். அப்புறமா ஆடி மாசத்துல வர கிராம தேவதை கோவில் உள்பட திறக்காத எல்லா கோவிலுமே அந்த சமயங்கள்ல திறக்கப்பட்டு பூஜை நடக்கும். ஆடி செவ்வாய்க்கிழமையிலையும் கோவில் எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றினால் கூடுதல் பலன் கிடைக்கும். ஆடி மாதம் வளர்பிற துவாதசி நாளில், கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி நாள் பெண்கள் துளசி பூஜை செஞ்சால் நினைச்சது நடக்கும். வீட்டில் சகல செல்வங்களும் குவியும்.
இதை மாதிரி ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் காமாட்சி அம்மாவை வணங்கினா திருமண தடை விலகி சுபம் உண்டாகும். மீனாட்சியை வழிபட்டால் குடும்பத்தில் அமைதி ஏற்படும். முத்துமாரியம்மனை மனமுருக வழிபட்டால் திருஷ்டி விலகிடும். அது இல்லாமல் குலதெய்வத்தை வந்து ஆடி மாசத்துல தான் நம்ம போய் எப்பயுமே கும்பிடணும். அப்போ வந்து பூஜை வந்து சக்கரை பொங்கல், அதுக்கப்புறமா அம்மனுக்கு அபிஷேகம், புடவை சாத்தி குலதெய்வத்தை பூஜிக்கிறதுங்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக அந்த டைம் செய்வாங்க. அப்படி குலதெய்வத்தை போய் கும்பிடுறதுக்கு கோவில் இல்லாதவங்க வீட்டிலையே வந்து தன்னோட இஷ்ட தெய்வத்தை குலதெய்வமாக நினச்சி மாடியிலேயோ இல்லை வீட்டோட பின்புறத்துலேயோ பொங்கல் வச்சு வழிபடுவாங்க. அது இல்லாமல் இந்த மாதத்தில் லலிதா சகஸ்ரநாமம் அப்படின்றத நம்ம சொல்லணும். அதுக்கப்புறமா ஆடி மாசத்துல சிறப்பு பூஜையெல்லாம் செய்யும்போது சிறு பெண் குழந்தைகளை அம்மனா பாவிச்சு உணவு கொடுத்து ரவிக்க, சீப்பு, குங்கும சிமிழ், கண்ணாடி வளையல், தாம்பூலெல்லாம் கொடுக்கணும். அப்புறம் ஆடி பூரத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டாள் பிறந்த நாள். அப்போ வந்து பல்லாண்டு, பாசுரங்கள் இதெல்லாம் பாடப்படும். ஆடி மாசத்துல அம்மாவுக்கு வந்து வளையல்கள் எல்லாம் கூட பெண்கள் வந்து சாற்றுவாங்க. திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சகல நலன் கருதி நீங்காத செல்வம் பெறணும் அப்படிங்கிறது உண்டு. அது வந்து அதாவது ஆடி மாதத்தை வந்து தெரியாதவங்க தான் பொதுவாக பீட மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அறியாமையால் வந்த ஒரு பழக்கம்தான். உண்மையில் பீட மாதம் என்பதுதான் அதோட பெயர். அதாவது மனமாகிய பீடத்துல நீங்க இறைவனை வச்சு வழிபட வேண்டிய மாதம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆடி மாசத்துல வந்து வெள்ளிக்கிழமையில வரலட்சுமி விரதம்லாம் கூட வரும். அப்ப பார்த்தீங்கன்னா கணவனுக்காக பெண்கள் விரதம் இருந்து சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு கூப்பிட்டு வடை பாயசத்தோடு சாப்பாடு போட்டு ரவிக்க துணி இல்லை வசதி இருக்கிறவங்க புடவை, தாலி கயிறு, வளையல் எல்லாம் வச்சு தாம்பூலம் கொடுத்து வழிபடுறது கொடுக்கறதுங்கிறது சிறப்பு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆடி மாசம்னாலே பெண்களுக்கு மிகவும் பிடித்த மாதம். அதுதான் உண்மை. நன்றி.